அனுதின பரலோக மன்னா, ஆகஸ்ட் இருபது. நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். அப்போஸ்தலன் இங்கே உபயோகித்த முறையை நாமும் கடைபிடிப்பது நலமானது. முன்னிருந்து செய்யப்பட்டு வரும் காரியங்கள் உண்மையானதென்று அநேகர் கூறுவதுண்டு. ஆகவே நாம் அப்போஸ்தலனைப் போல உண்மை சத்தியம் என்பது கூட ஒரு புதிய கொள்கை அல்ல, பழையவைகளே, புதிய நற்செய்தியும் அல்ல, பழைய நற்செய்தியே, அதாவது சுவிசேஷம் என்றும் இவை ஆபிரகாமுக்கு முன் அறிவிக்கப்பட்டு பின்பு இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவும் அப்போஸ்தலர் மூலமாகவும் வெளிப்படுத்தப்பட்டவைகள் என்று காண்பிக்க வேண்டும். தற்போதைய தவறான போதகங்கள் இருளான காலத்தில் தோன்றினவை என்றும் இப்பொழுது போதிக்கப்படுவது புதிதான சத்தியம் அல்லவென்றும் இவை ஆதிகாலத்தில் தேவனால் அருளப்பட்டதென்றும் எடுத்து கூறி உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். ரீபிரிண்ட் மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது உங்க குறிப்புகள்லேருந்து ஒண்ணு. குறிப்பா ஆகஸ்ட் இருபது தினசரி பரலோக மன்னா. இது வந்து அப்போஸ்தலர் பவுலோட ஒரு குறிப்பிட்ட அணுகுமுறையை பத்தி பேசுது இல்லையா? ஏதேன்ஸ்ல அவர் செஞ்சது.
ஆமா ஆமா, சரியா சொன்னீங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் பதினேழாம் அதிகாரம். அதுல வந்து இருபத்தி மூன்றாம் வசனம் ரொம்ப முக்கியம். பவுல் அங்க ஏதேன்ஸ்ல ம், அவங்க அறியாம வணங்கிட்டு இருந்த ஒரு அறியப்படாத தேவனுக்கு ஒரு பலிபீடம் இருந்ததை கவனிக்கிறாரு.
ஆஹா, ஞாபகம் வருது அந்த வசனம். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இதுதான் அப்போ இன்னைக்கு நம்மளோட மையப்புள்ளி. சரி, இந்த தினசரி பரலோக மன்னா குறிப்பு ஏன் இந்த அணுகுமுறையை இவ்ளோ அழுத்தி சொல்லுது? கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, பவுல் வந்து எடுத்த எடுப்புலயே ஒரு அந்நியமான புது கருத்தை சொல்லல. அதுக்கு பதிலா அந்த மக்களோட நம்பிக்கை, அவங்களோட கலாச்சாரம், அதுக்குள்ளேயே ஒரு ஆரம்பத்தை கண்டுபிடிக்கிறாரு.
ஓ, அப்படியா?
ஆமா, நீங்க ஏதோ ஒன்ன தேடிட்டு இருக்கீங்க, தெரியாம வணங்கிட்டு இருக்கீங்க, அது என்னன்னு நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி.
இது வந்து கேட்ட உடனே அவங்களுக்கு ஒரு ஒரு தொடர்பு கிடைக்குது. ஓ, இது நமக்கு பழக்கமான விஷயத்தோட சம்பந்தப்பட்டதுன்னு தோணுது.
ம் இது ரொம்ப புத்திசாலித்தனமான உத்தி மாதிரி தெரியுதே. ஏன்னா அந்த ஆதாரம் சொல்ற மாதிரி மக்கள் இயல்பாவே எதையாவது புதுசா கேட்டா கொஞ்சம் சந்தேகப்படுவாங்க இல்லையா? இது என்னப்பா புதுசா இருக்கு அப்படின்னு யோசிப்பாங்க.
சரியான பாயிண்ட். ஆனா பவுல் என்ன செய்யறாருன்னா, இது புதுசு இல்லப்பா, நீங்க மறந்து போன இல்லனா முழுசா புரியாத பழைய உண்மை இது அப்படின்னு சொல்றாரு. அந்த தடையை அங்கே உடைக்கிறாரு.
ம்.
அங்கதான் அந்த ஆதாரம் ஒரு முக்கியமான வேறுபாட்டை காட்டுது. அதாவது உண்மையான நற்செய்திங்கிறது ஒரு புதிய இறையியலா முன்வைக்கப்படல.
ஓஹோ.
மாறாக அதுதான் ஆதி, அதுதான் பழைய இறையியல். இது ஆபிரகாமுக்கு எப்போதோ சொல்லப்பட்டது, இயேசுவும் அப்போஸ்தலர்களும் சொன்ன அசல் செய்தி அப்படின்னு நிறுவப்படுது. இது வந்து அவங்க ஏற்கனவே வச்சிருக்கிற நம்பிக்கைகளை மதிக்கிற மாதிரியும் இருக்கு, அதே சமயம் அதை சரி செய்யற மாதிரியும் இருக்கு.
ஆனா அந்த ஆதாரம் வந்து இருண்ட காலங்கள்ல சில பிழைகள் வந்துருச்சுன்னு சொல்லுதே. அப்போ இந்த அசல் செய்தி காலப்போக்குல கொஞ்சம் ம் மாறிருச்சு இல்ல மறைக்கப்பட்டுடுச்சுன்னு சொல்றாங்களா?
ஆமா, அந்த மாதிரி தான் சொல்ல வருது. அதாவது ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, காலப்போக்குல சில தவறான புரிதல்கள், சில பிழைகள் எல்லாம் இந்த உண்மையான போதனைகளோட கலந்துடுச்சு. அதான் அந்த இருண்ட காலங்கள் அப்படிங்கிற உருவகம் காட்டுது. அசல் வெளிச்சத்தை விட்டு கொஞ்சம் விலகி போன மாதிரி.
சரி சரி.
அதனால பவுலோட அணுகுமுறை இல்லனா அதை பின்பற்றவங்களோட நோக்கம் என்னன்னா, புதுசா எதையும் கண்டுபிடிக்கிறது இல்ல.
புரியுது.
மாறாக அந்த பிழைகளை நீக்கிட்டு இயேசுவும் அப்போஸ்தலர்களும் சொன்ன அந்த அசல், அந்த முதல் கோட்பாடுகள் மற்றும் கட்டளைகளுக்கு திரும்ப போகணுங்கிறது தான்.
ஓ, அப்ப இது ஒரு கண்டுபிடிப்பு இல்ல, ஒரு மீட்டெடுப்பு, ஒரு மறுசீரமைப்பு மாதிரி. உங்க குறிப்புகள்ல மறுபதிப்பு மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தொன்பது அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்குதே, அதுவும் இத பத்தி தான் பேசுதா?
ஆமா, நீங்க சொல்ற அந்த மறுபதிப்பு மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது பகுதியும் கிட்டத்தட்ட இதே கருத்தை தான் எதிரொலிக்கிறது. இது வந்து ஏதோ புதுசா செய்யறதில்ல, தொலைஞ்சு போன இல்லனா மறைக்கப்பட்ட அசல் உண்மைய திரும்ப கொண்டு வர்றது. இது அந்த செய்திக்கு ஒரு நம்பகத்தன்மைய, ஒரு வரலாற்று தொடர்ச்சியை கொடுக்குது.
அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கிய பாடம் என்ன? இந்த அப்போஸ்தலர் அணுகுமுறைங்கிறது நாம சொல்ற விஷயங்களை மக்கள் ஏற்கனவே என்ன நம்புறாங்களோ அதோட இணைக்கிறது.
ஆமா,
உமையே வந்து இது ஏதோ நேத்து வந்தது மாதிரி காட்டாம இதுதான் அசல், இடையில வந்த தவறுகளை நீக்குனா கிடைக்கிற சாரம் அப்படின்னு சொல்றது. இது ஒரு தெளிவுபடுத்துற இணைக்கிற உத்தி. ரொம்ப சக்தி வாய்ந்தது போல தெரியுது.
நிச்சயமா. இதை இன்னும் கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா, ஒரு கருத்து முன்வைக்கும்போது அது முற்றிலும் புதுசுன்னு சொல்றதை விட அதுக்கு ஒரு தொடர்ச்சி இருக்கு, அது மூலத்துக்கு போகுதுன்னு காட்டுறது எவ்வளவு முக்கியம்னு புரியுது இல்லையா?
ஆமா.
இந்த அணுகுமுறை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை சரி செய்ய உதவுது. அதே நேரத்துல கேட்கறவங்களோட எண்ணங்களை அவங்க கட்டமைப்ப மதிக்கிறதால அவங்கள அந்நியப்படுத்தாம நம்ம பேச்ச கேட்க வைக்குது.
இது வெறும் இறையியல் விவாதங்களுக்கு மட்டும் இல்லாம வேற பல துறைகளுக்கும் பொருந்தும் போல இருக்கு. சரி, இந்த ஆழமான பார்வை முடிகிற நேரத்துல உங்களுக்காக ஒரு கேள்வி, நீங்க யோசிக்கிறதுக்காக. இந்த இறையியல் சூழலுக்கு வெளியில உங்க வாழ்க்கையில நீங்க மத்தவங்களுக்கு ஏதாவது தகவல் சொல்லும் போதோ இல்ல கேக்கும் போதோ இந்த புதிய விஷயத்த ஏற்கனவே இருக்கிற இல்லனா அசல் விஷயத்தோட இணைக்கிற இந்த தத்துவத்தை எப்படி பயன்படுத்தலாம்னு யோசிச்சு பாருங்களேன்.
ம் நல்ல கேள்வி. யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
நிச்சயமா. இத பத்தி நீங்க யோசிங்க. அடுத்த முறை சந்திப்போம்.